வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. நான் Selvakumari Fantacy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்துட்டு கண்டென்ட் என்ன அப்படின்னு சொன்னால் cooking, vlogs, reels, shorts, fun with my childrens அப்படின்னு போட்டிருக்கேன். நான் வந்துட்டு இது ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ தான் தரேன். Because நான் வந்து நம்ம ஒரு 1000 சப்ஸ்கிரைபராக ரீச் பண்ணியிருக்கோம். நான் இதுவரையிலும் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்ததே இல்லை. ஸோ அதனால தான் இன்றைக்கி இன்ட்ரோடக்ஷன் தரேன். 5 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வரலட்சுமி நோம்பு வச்சுருந்தேன். அந்த வரலட்சுமி நோம்பை வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அதை அப்லோட் கொடுக்கலான்ட்டு யூடியூப்பில் போய் என்னவோ கேட்டிருந்தாங்க. டக்கு டக்குன்னு பண்ணி அனுப்பிட்டு விட்டுட்டேன். அப்புறம் ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஏப்ரல் மாதம் ரீல்ஸ் எல்லாம் போடலாம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், நான் யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு JSPY அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன், க்யூட்டிஸ்னு. அதை மாற்றிட்டு இப்போ செல்வகுமாரி ஃபேண்டசி அப்படின்னு க்ரியேட் பண்ணி JSPYன்னு தான் வரும் இப்போவும். எங்களோட இன்சியல் அதெல்லாம் க்யூட்டிஸ்ன்னு தான் வச்சுருக்கேன். அதை வந்துட்டு அதை செல்வகுமாரி ஃபேண்டசின்னு மாற்றி ரீல்ஸ் போட ஆரம்பித்தேன். குக்கிங் வீடியோஸ் அங்கங்கே அப்பப்போ போட்டுட்டு இருந்தேன். 1000 சப்ஸ்கிரைபரை 2 மந்த்ஸில் நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேவும் உங்கள் சப்போர்ட் கொடுங்க எங்களுக்கு. Thank you. இனிமேல் கண்டினியூஸாக நம்ம குக்கிங் வீடியோ போடலாம், vlogs போடலாம், என்ன சொல்கிற ஷார்ட்ஸ் போடலாம், காமெடி பண்ணலாம். எவ்வளோ என்டர்டைன்மெண்ட் இருக்கோ அவ்வளோவையும் பண்ணலாம். ஓகே, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாசிட்டிவாக இருக்கட்டும் எல்லாமே. நம்ம பாசிட்டிவாகவே இருப்போம், எல்லோரும் பாசிட்டிவாகவே இருக்கட்டும்னு நம்மளும் நம்புவோம். Okay, thank you so much. Support பண்ணுங்கள். எவ்வளோ என்டர்டைன்மெண்ட் பண்ணணுமோ அவ்வளோவும் பண்ணலாம். குக்கிங் வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக பாடுங்க. நிறைய டிப்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன் அதில்.